துரையை பார்த்தோன்னே பயங்கர டென்ஷன் ஆயிடுறாங்க ஸ்வேதா. துரோகி, இப்படி என்னை ஏமாத்திட்டியேடா, பச்சை துரோகம் பண்ணிட்டியேடா அப்படின்னு சொல்லி போட்டு அடி அடி நடிக்கிறாங்க. ஐயோ எனக்கு ஒண்ணுமே தெரியாது ஸ்வேதா, எனக்கு புரிஞ்சுக்க ஸ்வேதா, நான் எப்படி இங்க வந்தனே தெரியல ஸ்வேதா, புரிஞ்சுக்கோ புரிஞ்சுக்கோன்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு துரையன். அதெல்லாம் தெரியல, செம்ம காண்டில் இருக்கிறாங்க. ஸ்வேதா போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்பா பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்துடுறாரு அறிவு. ஏன்டா ஐடியா கொடுக்குறேன் ஐடியா கொடுக்குறேன்னு சொல்லி என் பொண்ணு கழுத்துல தாலி கட்டியடா, உன்னெல்லாம் சும்மா விட மாட்டான் அப்படின்னு சொல்லி உனக்கு ஒரு மாலை ஒரு கேடாடான்னு சொல்லி மாலையை புட்டிங்கி வீசி எறிஞ்சிட்டு சும்மா கும்மு கும்முன்னு கும்முறாரு. சார் நான் தான் சொல்றேனே சார், நான் எப்படி இங்கே வந்தேன்னே தெரியல சார், ஸ்வேதா கழுத்துல நான் போய் தாலி கட்டுவேனா சார் அப்படின்னு சொல்றாங்க துரை. அப்போ வந்து ஸ்வேதா சொல்றாங்க, இவன் கட்டின தாலி என் கழுத்துல இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி துரையோட மூஞ்சிலே அந்த தாலியை தூக்கி வீசி எறிகிறாங்க. இங்கிருந்து முதல்ல ஓடுறா அப்படின்னு சொல்லி பயங்கரமா திட்டி துரத்தி விடுறாரு அறிவு. ஸ்வேதா அவங்க அப்பா போய் கட்டி பிடிச்சிட்டு, அப்பா என்னோட நிலைமை எப்படி ஆயிடுச்சு பாருங்கப்பா, கண்டவன்லாம் தாலி கட்டுற நிலைமைக்கு வந்துட்டோம் பாருங்கப்பா அப்படின்னு சொல்றாங்க. இதுக்குதாம்மா சொன்னேன் அந்த ஆதியை மறந்துரு மறந்துருன்னு, இப்ப பாரு எந்த நிலைமையில நிக்கிறேன்னு கண்டவன்லாம் வந்து தாலி கட்டுற அளவுக்கு நிக்கிற பாரு அப்படின்னு அறிவு சொல்றாரு. அடுத்தது மண்டபத்தை காமிக்கிறாங்க. அப்பதாங்க சரவணன் வர்றாரு. சரவணன் வர்றதை பார்த்துட்டு எப்படியோடா முடிஞ்சது கல்யாணம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சந்தோஷம் அப்படிங்கிற மாதிரி ஆதியும் சொல்றாரு, சரவணனும் சொல்றாங்க. அப்போ பாரதி சொல்றாங்க, எங்க ரெண்டு பேர்த்தையும் ஆசீர்வாதம் பண்ணுங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்போ சரவணன் சொல்றாங்க, எப்படியோடா பல பிரச்சனைக்கு அப்புறம் உங்க ரெண்டு பேர்த்தோட கல்யாணம் நடந்திருக்கு, இது உங்களுக்கும் மேல இருக்க ஒரு சக்தி தான் இதை நடத்தி இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அப்படின்னு நினைச்சு பாக்குறாங்க. வாசுவை போட்டோ எடுத்தது, அதுக்கப்புறம் வந்து அந்த போட்டோ வந்து இவங்க கிட்ட ரெண்டு பேர்த்திட்டையும் காமிக்கிறப்போ அந்த போட்டோ ஓப்பன் ஆகாது. அப்புறம் கடைசியா அவர் சொன்னது, அவர் அங்கிருந்து வாசு போனார்ல, இவர் அந்த போட்டோவை போ பார்க்கும்போது எல்லோ கலர் ஷர்ட் போட்டிருப்பாங்க, அந்த பிளர்ரா இருக்க அந்த உருவம் நடந்து போயிட்டு இருக்குல்ல வாசுவோட உருவம், அதுவும் எல்லோ கலர் ஷர்ட் போட்டுக்கிறது, இது எல்லாத்தையுமே நினைச்சு பார்த்துட்டு இருக்காரு சரவணன். டேய் என்னாச்சுடா திடீர்னு ஏதோ ஒரு யோசனைக்கு போயிட்டா அப்படின்னு கேக்குறாரு ஆதி. என்னடா ஒரே யோசனையில இருக்க? டே அதெல்லாம் ஒண்ணு இல்ல, அதை விடு மச்சான், உங்க ரெண்டு பேத்துக்கும் கல்யாணம் ஆக வேண்டியதுங்கிறது விதியில அது பிராப்தம், கல்யாணம் ஆயிடுச்சு, இனிமேல் உங்களை யாருமே எதுவுமே பண்ண முடியாது மச்சான் அப்படியே மனசுக்குள்ளே நினைச்சிட்டு இருக்காரு சரவணன். அதே எப்படியோ உங்க ரெண்டு பேத்துக்கும் கல்யாணம் நடந்துருச்சு, ஆனா உனக்கு இதயம் கொடுத்தவரோட மனைவி தான் பாரதி. இந்த விஷயத்தை இப்ப நான் உங்ககிட்ட சொல்ல போறதில்ல, இந்த ரகசியம் ரகசியமாவே இருக்கட்டும், உங்ககிட்ட நான் சொல்ல போறதில்ல அப்படின்னு மனசுக்குள்ள நினைச்சிட்டு இருக்கும்போது, டே என்னடாச்சு அப்பப்போ அப்படியே ஃப்ரீஸ் ஆயிடுற, என்கிட்ட ஏதாச்சும் சொல்லணும்னு நினைக்கிறியாடா மச்சான்? நான் சொல்லணும்னா நிறைய சொல்லலாம்டா, ஆனா இப்போதைக்கு ஒண்ணு மட்டும் சொல்லிக்கிறேன், நீங்க ரெண்டு பேரும் வாழ்க்கையில ஒண்ணு சேரணுங்கிறது தான் விதி. அதை யார் நினைச்சாலும் ஏன் நீங்களே நினைச்சா கூட அதை மாத்த முடியாதுடா மச்சான். நான் ரொம்ப ஹாப்பியா இருக்கேன்டா, நீங்களே எப்பயுமே ஹாப்பியா இருக்கணும்டா. என்ன சிஸ்டர் என் ஃப்ரெண்டை பத்திரமா பாத்துக்குவீங்களா அப்படின்னு சொல்லும் போதே பாரதி சிரிச்சிட்டு இருக்காங்க. மச்சான் நீங்க ரெண்டு பேரும் எப்பயுமே ஹாப்பியா இருக்கணும் சரியா அப்படின்னு சொல்லவும் கண்டிப்பாடா அப்படின்னு ஆதி சொல்றாரு. மனசுக்குள்ள அப்படியே மைண்ட் வாய்ஸ் ஓடிட்டு இருக்கு சரவணனுக்கு. மச்சான் நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கணும் தான் வாசுவோட ஆசைடா, நீங்க எப்பயுமே சேர்ந்து இருப்பீங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காரு மனசுக்குள்ள சரவணன். ஒண்ணுமே புரியல மணிக்கு, இடே என்னடா இங்க நடக்குது, இவன் எப்படிடா இங்கே வந்தான் அப்படின்னு ஒரே குழப்பத்துல இருக்காங்க. அடுத்ததே பாத்தீங்கன்னா ஒரு மீட்டிங்கை போட்டுறாங்க. மணி, அறிவு, பயங்கர காண்டில இருக்கக்கூடிய ஸ்வேதா இவங்க மூணு பேரும் ஒரு கார்டன் ஏரியால மீட்டிங்கே போடுறாங்க. டேய் உன் குடும்பத்திலிருந்து வந்த தருதலை தாண்டா தாலியை கட்டிட்டான் அப்படின்னு சொல்லி செம்ம காண்டில் சொல்லிட்டு இருக்காரு அறிவு. கரெக்டா அங்க துரை வர்றாரு. துரை வர்றதை பார்த்தோன்னே கோவம் வந்துடுது ஸ்வேதாக்கு. இவன் எதுக்குப்பா இங்க வர்றான், வாங்க நடி பத்தலன்னு நினைக்கிறேன்ப்பா, எதுக்கு வந்திருக்கான் அப்படின்னு சொன்னோடனே திரும்பி பாக்குறாரு. டேய் நீ இப்ப எதுக்குடா இங்க வந்த, என்ன மிருகமா மாத்தாத, மிருகமா நான் மாறுறதுக்கு முன்னாடி இங்க இருந்து போயிரு. போட்டு பின்னி பெடலை எடுத்துடுறாரு துரை. துரை வாயவே திறக்கல. சார் கொஞ்சம் நிறுத்துங்க சார், சார் நிறுத்துங்க சார்னு சொல்லி ரெண்டு பேத்துக்கு இடையில போய் மணி சண்டையை நிறுத்திடுறாரு. என்னய்யா உன் வீட்டுக்கு வேணா அவன் பெரிய இவனா இருக்கலாம், நீ வேணா மாப்பிள்ளைன்னு சொல்லிட்டு நம்ம கிட்ட எல்லாம் இந்த வேலையெல்லாம் வேலைக்கு ஆகாது அப்படின்னு சொல்லும்போது, சார் கொஞ்சம் இருங்க சார், அவன் ஏதோ சொல்ல வந்திருக்கான், சொல்லட்டு விடுங்க சார் அப்படிங்கிறாரு மணி. அப்பா அவனையெல்லாம் விடாதீங்கப்பா, அடிச்சு தள்ளுங்கப்பா அப்படின்னு சொல்றாங்க ஸ்வேதா. என்னம்மா நீ, உங்க அப்பா சும்மா இருந்தாலும் நீ சும்மா இருக்க மாட்டேங்கிற, நான் சொல்றதுதான் கொஞ்சம் கேளு அப்படின்னு சொல்லிட்டு, சார் இவன் ஆதி வந்தோடனே ஸ்ப்ரே அடிச்சுட்டு மண்டபத்துக்கு வந்து பாரதி கூட உட்காந்ததை நானே என் ரெண்டு கண்ணால பார்த்தேன் சார், அதுக்கப்புறம் எப்படி ஆள் மாறுச்சு எனக்கு ஒண்ணுமே புரியல அப்படின்னு சொல்றாரு மணி. அதுக்கு துரை சொல்றாரு, சார் என்னோட குறிக்கோளை பாரதியை கல்யாணம் பண்றதுதான், என்னைக்குமே ஸ்வேதாவை கல்யாணம் பண்ணணும்னு நினைச்சும் கூட பார்த்ததில்ல சார். எனக்கு தெரிஞ்ச இன்னொரு விஷயத்தை நான் சொல்றேன், அவங்க ரெண்டு பேத்துக்கு நடுவுல, அதாவது நம்ம ஆதி பாரதிக்கு ரெண்டு பேத்துக்கு நடுவுல ஏதோ ஒண்ணு இருக்குது சார். நீங்க நான் மட்டும் இல்ல சார், வேற யார் நினைச்சாலும் அவங்கள பிரிக்கவே முடியாது சார். அப்படியா பார்க்கலாமா, அவளை துரத்து விட்டுமா அப்படின்னு சொல்றாங்க ஸ்வேதா. அட என்னம்மா நீ வேற, நான் சொல்றதவே புரிஞ்சுக்க மாட்டேங்கிற அப்படிங்கிறாரு துரை. அதுக்கு ஸ்வேதா சொல்றாங்க, பார்க்கலாம், அந்த பாரதி எங்க வீட்டுக்கு வரட்டும், அவளே ஆதியே வேண்டான்னு சொல்லிட்டு ஓடுவா, இல்லைன்னா நாங்களே ஆதியை போட்டு தள்ளிட்டு அவளை உங்க வீட்டுக்கு அனுப்புறோம் பாக்குறியா அப்படின்னு சொல்றாங்க ஸ்வேதா. ஐயோ இவன் ஒன்னும் தாங்க முடியாத இம்சையா இருக்குதே அப்படின்னு துரை நினைச்சிட்டு இருக்காரு. மணி சொல்றாரு, இதெல்லாம் வேலைக்கு ஆகாதுடா, டேய் நம்ம சொல்ற விஷயத்தெல்லாம் கேட்கற மனநிலையில அவங்க இல்லடா, நீ முதல்ல கிளம்புடா அப்படிங்கிறாரு மணி. ஆமா மாமா நீ சொல்றது கரெக்டு தான், நம்ம சொல்றதை இவங்க கேட்க மாட்டாங்க அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு அறிவு கேட்கிறாரு, என்னடா எங்களை பயமுறுத்துறீங்களா, இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு சாக்கை சொல்லி தாலி கட்டுற சாக்கை வச்சு எங்க வீட்டுக்கு வந்துடலாம்னு நினைக்கிறியா, இந்த மாதிரி ஏதாச்சும் ஒன்ன சொல்லி நீ எங்க வீட்டுக்கே வந்து டேரா போடலான்னு பாக்குறியாடா அப்படின்னு சொல்றாரு அறிவு. யோ நீ என்ன லூசாயா, நான் சொல்றதுவே கொஞ்சம் கூட புரிஞ்சுக்கவே மாட்டியா? இங்க பாரு, பாரதிக்கும் ஆதிக்கும் இடையில இருக்கிறது வேற யாரும் இல்லை, செத்து போன என் அண்ணன் வாசுதான். எத்தனையோ தடவை இந்த விஷயத்த என் மாமா கிட்ட சொல்லியிருக்கேன், ஆனா அவரும் கேட்கல. இன்னைக்கு நடந்த விஷயத்துக்கு மட்டும் இல்ல, முதல்ல ஏற்கனவே இது மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு, அதுக்கும் என் அண்ணன் தான் காரணம். இன்னைக்கு நடந்த விஷயத்துக்கு முழுக்க முழுக்க காரணம் என் அண்ணன் வாசுதான். அதை சொல்லலாம் தான் நான் வந்தேங்க. நீங்க ரெண்டா உரிமை கொண்டாட வந்தேன், தாலி கட்டதை உரிமை கொண்டாட வந்தேன், அது இதுன்னு பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறாரு துரை. ஸ்வேதா இவனை நம்பாத, இவன் குழப்ப பாக்குறான் அப்படின்னு அறிவு சொல்றாரு. ஏங்க நான் நடந்ததை சொல்ல வந்தா நீங்க பாட்டுல எப்படி பேசிட்டு இருக்கிறீங்க?
நான் அங்க பாரதி பக்கத்துல போய் உக்காந்தது நிஜம், ஆனா அதுக்கப்புறம் என்ன நடந்தது இதுவரையிலும் எனக்கு எதுவுமே தெரியல, நான் சொல்றத சொல்லிட்டேன், அதுக்கப்புறம் உங்க இஷ்டம், நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பிட்டாரு துரை. அறிவு சொல்லிட்டு இருக்காரு அவர். துரை போன முன்னாடி போடாடே போ போ, ஒன்னவே நம்ப மாட்டான், நீ சொல்ற கதையை நாங்க நம்ப போறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு அறிவு. ஆதி, பாரதி, அப்புறம் வந்து தமிழ் பாப்பா, ரத்னம், மரகதம், தனம் இவங்க எல்லாருமே வீட்டுக்கு வர்றாங்க. ஆதியோட வீட்டுக்கு வந்து இறங்குறாங்க. பார்த்தா யாருமே இல்லை வீட்டுல. அம்மா என்னம்மா வீட்டுல யாருமே இல்லை? ஆமாண்டி, இதவே சாக்கா வச்சு உங்க அப்பா கிட்ட கொளுத்தி போட்டு பாரு பாரதி நம்ம கூட்டிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏங்க என்னங்க இது, வீட்டுல ஆரத்தி எடுக்கிறதுக்கும் கூட ஒரு ஆலயம் கூட காணா. இதுக்கு தான் நான் சொன்னேன் வேண்டான்னு தலைப்பாட அடிச்சுக்கிட்டேன், கேட்டீங்களா? இவரோட அம்மா என்னடானா இந்த கல்யாணமே பிடிக்காம வீட்டுக்கே என்ன வரல, என்ன இது வீடு அப்படின்னு சொல்றாங்க. தம்பி என்ன தம்பி இது அப்படின்னு ரத்தனம் சொல்றாங்க. இருங்க நான் பாக்குறேன்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணி பாக்குறாங்க. யாருமே போனை எடுக்கவே இல்லை. இப்படி இருந்தா எப்படிங்க நம்ம இந்த வீட்டுல இந்த பிள்ளைய விடுறது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. அதை பார்த்துட்டு ஆதி ஒரு நிமிஷம் இருங்க நான் வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ள போறாரு. அப்போ வந்து கொளுத்தி போட்டுட்டு இருக்காங்க மரகதம் ரத்தனத்துக்கிட்ட. அங்கே பாருங்க, முதல்ல இதே முட்டுலும் கோணங்கிற மாதிரி இது சரியே இல்லைங்க, வீட்டுல யாருமே இல்லை, இந்த கல்யாணமே ஒருத்தருக்கும் பிடிக்கல, அதுவும் மாப்பிள்ளையோட அம்மாவுக்கே இந்த கல்யாணம் பிடிக்கல, அதனால பேசாம நான் பாரதியையும் புள்ளையும் வீட்டுக்கு கூட்டிட்டு போயிடலாம், அதுக்கப்புறம் இவங்க எல்லாம் சமாதானம் ஆன பின்னாடி ஆதி தம்பி வேணா வந்து கூட்டிட்டு போயிட்டு இவங்க ரெண்டு பேர்த்தையும் அப்படின்னு சொல்றாங்க மரகதம். அதை கேட்டோன்னே நீ சொல்றது கரெக்டு தான் மரகதம், அப்படிதான் செய்யணும், ஆதி தம்பி போயிருக்காருல உள்ள வரட்டும் அப்புறம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு ரத்தனம். அம்மா நம்ம போட்ட பிளான் சக்சஸ் போல இருக்குதுமா அப்படிங்கிற மாதிரி தனம் சொல்லிட்டு இருக்காங்க மரத்துக்கிட்ட. கொஞ்ச நேரத்துல பாத்தீங்கன்னா கையில தாம்பூல தட்டோட ஆரத்தி எடுக்கிறதுக்காக எடுத்துட்டு வர்றாரு ஆதி. அதை பார்த்தோன்னே நம்ம பாரதிக்கும் தமிழுக்கும் ரொம்ப சந்தோஷம். ஆதி தான் பாரதிக்கு ஆரத்தி எடுக்கிறாங்க. ஆரத்தி எடுத்துட்டு ரெண்டு பேத்துக்கும் அந்த ஆரத்தியில திலகம் விட்டு விடுறாங்க. தமிழுக்கும் பாரதிக்கும். பாரதி எடுத்து ஆதிக்கு திலகம் இட்டு விடுறாங்க. அதுக்கப்புறம் பாரதி வலது காலை எடுத்து வச்சு உள்ளவாங்க பாரதி அப்படின்னு ஆதி சொல்றாரு. தம்பி ஒரு நிமிஷம் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஏ மரகதம் தட்டை வாங்கிட்டு போய் வெளியே ஊத்திட்டு வா அப்படின்னு சொல்றாங்க. சரின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு போயிடுறாங்க மரகதமும். அதுக்கப்புறம் பாரதி வாங்கன்னு சொல்லிட்டு பாரதி, தமிழ், ஆதி மூணு பேரும் வலது காலை ஒன்னா எடுத்து வச்சு உள்ள போறாங்க. இந்த மரகதம் அந்த தண்ணியை ஊத்த போனாங்கல்ல, அந்த தட்டத்துல இருக்கிறதுல எடுத்து வச்சுட்டு என்னடா இது நம்ம நினைச்சது எதுவுமே நடக்கல அப்படின்னு சொல்லிட்டு தட்டை தூக்கி வீசி எறிஞ்சிட்டு அங்கிருந்து உள்ள வர்றாங்க. அதுக்கப்புறம் பாரதிய பூஜை ரூம்ல விளக்கு பத்து வைக்க சொல்றாங்க. விளக்கு பத்து முடிச்சோன்னே எல்லாம் சாமி கும்பிடுறாங்க. ஆதி சொல்றாங்க, எல்லாரும் கோயிலுக்கு போயிருக்காங்களாமா, இன்னும் ஃபைவ் மினிட்ஸ்ல வந்துருவாங்க, நீங்க வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்றாங்க. சரி தம்பியே சொல்லுது, மரகதம் சமையல் ரூம்ல போய் ஏதாச்சும் குடிக்க கொண்டு வா அப்படின்னு சொல்றாங்க. சமையல் ரூம் போய் எங்க அப்படின்னு தனம் கேக்குறாங்க. இந்த சைடு தாங்க இருக்கு அப்படின்னு சொல்றாங்க ஆதியும். அதுக்கப்புறம் ஆதி, பாரதி, தமிழ் எல்லாம் போய் ஹாலில் உட்காடுறாங்க. அடுத்தது காரை எல்லாரும் ஓரமா ரோட்டை நிறுத்தி வச்சுட்டு அறிவு அவங்க குடும்பம், அதுக்கப்புறம் பவானி, ஏகாம்பரம் எல்லாரும் நின்றுட்டு இருக்காங்க. இப்ப என்ன பண்றது, எப்படி இருந்தாலும் அக்கா கோயிலுக்கு போயிட்டாங்க, கோயில்ல அக்கா போனை சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சிருப்பாங்க, அதனால தான் நமக்கு அந்த ஆதி ஃபோன் பண்ணிட்டே இருக்கான், ஃபோன் எடுத்தனா மாட்டிக்குவோம் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ என்ன பண்ணலாம் அப்படிங்கிறாங்க. அதுக்கு ஸ்வேதா சொல்றாங்க, என்ன ஆரத்தி எடுக்கிறதுக்கு வெயிட் பண்ணிட்டே இருப்பாங்க, வெயிட் பண்ணிட்டு ஆளெல்லாம் ஒருத்தர் வரலன்னொடனே அவங்க போயிருவாங்க, போனோடனே நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லி ஸ்வேதா சொல்றாங்க. அதுவும் கரெக்ட் தான் அப்படின்னு பவானி சொல்றாங்க. அதுக்கு ஏகாம்பரம் சொல்றாங்க, இதெல்லாம் ஓகே, நம்ம நினைச்சபடி அந்த கல்யாணம் நடக்கக்கூடாதுன்னு நினைச்சோம், ஆனா கல்யாணம் நடந்துருச்சு, இப்போ அடுத்தது என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது எல்லாத்துக்குமே ஒரு வாட்ஸ்அப்ல மெசேஜ் வருது, அதுவும் வாய்ஸ் நோட்டு வருது. அறிவு பாக்குறாரு, ஆதி தான் நம்ம எல்லாத்துக்கும் அனுப்பிச்சிருக்கான், இருங்க நான் ஒருத்தரே ப்ளே பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ப்ளே பண்றாங்க. அப்போ வந்து ஒரு மெசேஜ் ஆதி கொடுத்துருக்காரு. என்னன்னா ஆக்சுவலாக அந்த வாய்ஸ் நோட்ல ஆதி என்ன சொல்லியிருக்காருன்னா, மரியாதை இன்னும் உங்களுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் டைம் கொடுக்குறேன், உங்களுக்கு யாருக்கும் இந்த கல்யாணம் பிடிக்கலன்னு தெரியும், அதை பத்தி எனக்கு கவலை இல்லை, இந்த அஞ்சு நிமிஷத்துக்குள்ள எல்லாரும் வீட்டுக்கு வந்து சேரணும், அப்படி வரலைன்னா அப்படியே போயிட வேண்டியதான். நான் சொல்றது புரியலன்னு நினைக்கிறேன், அதாவது என் கல்யாணம் உங்களுக்கு பிடிக்கல எனக்கு தெரியும், நீங்க இன்னும் அஞ்சு நிமிஷத்துக்குள்ள இங்க வரலைன்னா, வீட்டுக்கு வரலைன்னா இனிமேல் எப்பயுமே இந்த வீட்டுக்கு நீங்க வரக்கூடாது, ஆள் ஆளுக்கு தனியா வீடு எடுத்து நீங்க பாட்டில் உங்க வேலையை பார்த்துக்குங்க, உங்க லைஃப்பை பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்டவுடனே எல்லாம் பதறி போயிடுறாங்க. எல்லாம் தலையெழுத்து வாங்க போலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து எல்லாரும் கிளம்பி வீட்டுக்கு வர்றாங்க. ஆனா நம்ம சாரதா மட்டும் இல்லை, ஏன்னா அவங்க கோயிலுக்கு போயிட்டாங்க. அங்க ரத்னம் இருக்காரு. வாங்க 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 உட்காருங்க வாங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு, நீங்க எங்களை வரவேற்க வேண்டியது, ஆனா உங்க வீட்டுல உட்காந்துட்டு நான் வரவேற்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ வந்து பவானி சொல்றாங்க, சாரி சம்மந்தி கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு உட்காராங்க. ஆமா என்ன சின்ன சம்மந்தி நீங்க மட்டும் இருக்கீங்க, பெரிய சம்மந்தி காணோம் அப்படின்னு சொல்றாங்க. பவானியை பார்த்து ரத்தனம் அதுக்கு அறிவு சொல்றாரு, அக்கா கோயிலுக்கு போயிருக்காங்க, ஆதியோட கல்யாணம் முடிஞ்சோடனே ஒரு நேர்த்திக்கடன் இருக்கு, அதை பண்ணணும், அதுக்காக தான் போயிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. அந்த சமயத்துல பாத்தீங்கன்னா மாடியில இருந்து ஆதி, பாரதி, தமிழ் எல்லாரும் கீழே இறங்கி வர்றாங்க. அதை பார்த்தோன்னேவே ஸ்வேதாக்கும் சரி அறிவுக்கும் அவங்களுக்கெல்லாம் பயங்கர காண்டாகுது. இதோட இந்த எபிசோட் முடியுது.